அந்த பாக்கெட் எடுமா. சர்க்கரை 2 கிலோ, வெல்லம் 1 கிலோ, சிறுபருப்பு 1 கிலோ, கடலைப்பருப்பு 1 கிலோ, பச்சரிசி 1 கிலோ. இது என்னது? பாசுமதி ரைஸ் 2 கிலோவா 1 கிலோவா? இது 2 கிலோவான்னு தெரில, ஆனால் 1 கிலோ மாதிரி தான் தெரியுது. அடுத்தது இது வந்து பச்சரிசி, இது 2 கிலோ, 2 கிலோ மாதிரி தான் தெரியுது, 2 கிலோ. இது வந்து கோதுமை மாவு 1 கிலோ, இது ரவை 1 கிலோ, மைதா மாவு 1 கிலோ, பூண்டு 1 கிலோ, ஒரு அப்பளம் கட்டு, அப்புறம் குலோப் ஜாமுன் பாக்கெட் 2, மஞ்சத்தூள் வந்து ஒரு பாக்கெட் கொடுத்துருக்காங்க. இது வந்து 200 ml ஒரு பாக்கெட் கொடுத்துருக்காங்க. இது டீ தூள் ஒரு பாக்கெட்டு. இது வந்து எண்ணெய், தேங்காய் எண்ணெய் வந்து கொடுத்துருக்காங்க. 200 கிராமா 100 கிராம் போல இது. இது என்ன என்னென்னு தெரில. பெருங்காயம் பாக்கெட் 1, நெய், இந்த நெய் 1 கிலோ புளி, அப்புறம் 1 கிலோ வாங்கிக்க தனியா 1 கிலோ, 1/4 கிலோ வெந்தயம், 1/4 கிலோ சீரகம், 1/4 கிலோ தனியா, பெருஞ்சீரகம் சோம்புன்னு சொல்லுவோம் அது, 1/4 கிலோ கடுகு, 1/4 கிலோ இது மிளகு, 1 கிலோ மிளகாய், காஞ்ச மிளகாய் வந்திருக்கா.
நல்லெண்ணெய்
இது வந்து ஒரு 200 இருக்கும்னு நினைக்கிறேன். ஜவ்வரிசி, ஏலக்காய், முந்திரி பருப்பு, திராட்சை, சேமியா பாக்கெட் 2. இது வந்து டால்டா, இது வந்து பாயசம் மிக்ஸு பாக்கெட்டு. அப்புறம் 2 3 அரசன் சோப்பு, 2 வின்னு பாத்திரம் தேய்க்கிற சோப்பு, இது என்னது ஹிமாலயா குளிக்கிற சோப்பு 3 கொடுத்துருக்காங்க. ரின்னு துணி பவுட்ரு 1, 1 கிலோவா? இது 1/2 கிலோ. இது கூட காஞ்சி பட்டு அப்படின்னு ஒரு புடவையை கொடுத்துருக்காங்க.
15 லிட்டரு.
ஓகே, ஆனால் காஞ்சி பட்டுலாம் கிடையாது. ஓகே, 15 லிட்ரு தாளிக்கிற எண்ணெய் கோல்டு வின்னர் கொடுத்துருக்காங்க. பட்டாசு பாக்ஸ் 2ஆமா, 2 பட்டாசு பாக்ஸு. இதெல்லாம் பண்டில் வந்த பொருள். என்னென்ன பொருள் வந்திருக்குன்னு எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணியாச்சு. இதுதான் பண்டு போட்ட பொருள். வருஷம் வருஷம் மளிகை பண்டுன்னு ஒன்று போடுறாங்க. ஆனால் எனக்கு இதில் இன்ட்ரெஸ்டே கிடையாதுங்க. எதனா நகை பண்டு போட்டால் கூட ஒரு யூஸ்ஃபுல் இருக்குது. மளிகை பண்டு இது என்ன வருஷம் ஃபுல்லாக நம்ம காசை கட்டி இதெல்லாம் வருஷம் ஃபுல்லாக யூஸ் பண்ண போகிறோம். ஒரு 2 மாதம் வருமா இதெல்லாம் நமக்கு? அரிசி கொடுப்பாங்களே, சாப்பாட்டு அரிசி கொடுக்கவே காணும்.
இது சாப்பாடு
போன வருஷம் சாப்பாட்டு அரிசி ஒரு 25 கிலோ கொடுத்தாங்க. இந்த வருஷம் கொடுக்க காணும். இவங்க மிஸ் பண்ணிட்டாங்களா இல்லை அவங்க கொடுக்கலையா தெரியல.
ஆர்டர் பண்ணிட்டாங்க.
சரி ஓகே, இப்போதைக்கு இவ்வளோ தான் ஐட்டம், பண்டு பொருட்கள் எல்லாத்தையும் சொல்லியாச்சு. இங்கே பாருங்கள், இன்றைக்கி 6 கிலோ வெங்காயம் 100 ரூபான்னு விற்றுச்சு. வாங்கிட்டு வந்து போட்டாச்சு. அதாவது வெங்காயம் தக்காளி வீட்டில் இருந்தாலே போதும், ஏதாச்சும் ஒரு குழம்பு இல்லை சட்னி அது இதுன்னு வச்சுக்கலாம்.
இந்தா.
இந்த வருஷம் யாரெல்லாம் மளிகை பண்டு போட்டீங்க சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள், என்னென்ன வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நன்றி.